வணக்கம். பழனி விநாயகா ஜோதிநிலையம் எம்பி அரங்கநாதன். ஓம் நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. மழை இவ்வளவு கொட்டு கொட்டுன்னு கொட்டுதே, என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிரக ரீதியில் ஒரு விளக்கம். மேச ராசியில் ராகு பகவான் இருந்த வரைக்கும் பெரிய அளவுக்கு மழை வரல. இப்போ மீன ராசிக்கு வந்தோடனே மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. மீன ராசி தண்ணி ராசி, ஜல ராசிம்போம். அப்போ இந்த ராசியில் ராகு வர்றாரு. ராகு எப்பவுமே பிரம்மாண்டத்தை செய்யக்கூடியவர். பிரம்மாண்டமான மழை. ராகு பெய்ச்சோன்னு ரெண்டு மழை பெஞ்சிருக்கு. ஒன்று சென்னையை சுற்றி ஒரு நான்கு மாவட்டம், சென்னையை சேர்த்து. இப்போ தூத்துக்குடி சுற்றி ஒரு நான்கு மாவட்டம் மழை, சொல்ல ஒண்ணாத மழை, வானியலையும் மிஞ்சிய மழை பெஞ்சிருக்கு. இதை யாராவது கண்டுபிடிக்க முடிஞ்சா? அதே இயற்கை. அப்ப ராகு வந்து எங்க வர்றாரோ அதுக்குரிய வேலை செஞ்சிடறாரு. அந்த ராசிக்குரிய இதை எடுத்து செய்யறாரு. மிதுனத்தில் ராகு இருந்தாரு, கொரோனா காற்று மூலம் நோய் பரவும் அப்படின்னு சொல்லி நம்மளெல்லாம் முகமூடி போட சொன்னாங்க. அப்புறம் அப்படியே ரிஷபத்துக்கு வந்துச்சு, நில ராசிக்கு வந்து, அப்புறம் நெருப்பு ராசிக்கு வந்துச்சு. மேச ராசிக்கு வர்றப்ப போர், ரஷ்யா உக்ரைன் போர் வந்துச்சு. இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் போர், இப்போ இங்கே வந்துட்டார். இந்த மழை உலகம் ஃபுல்லாக பெய்யுது. இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் நினைக்கக்கூடாது, நிறைய நாட்டில் மழை பெய்யுது. அந்த மழையினால் அழிவுகள் நிறைய நாட்டில் நடந்துட்டு இருக்குது. அப்போ ராகு வந்து எதுவுமே அந்த எந்த ராசிக்கு வர்றாரோ அதோடைய வேலையை அவர் செய்வார். பெரும்பாலும் திருமண தடைகள் ஏற்படுத்துறது வந்து ராகு கேது மிஞ்ச யாரும் கிடையாது. சனியோ செவ்வாயோ கண்டிப்பாக திருமண தடை அதிகமாக ஏற்படுத்த மாட்டாங்க. ஆனால் செவ்வாய் தோஷர்களுக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடந்துடும். ஆனால் ராகு கேது தோஷர்களுக்கு கல்யாணமே தடை தாமதங்களாகும், சீக்கிரம் நடத்த விட மாட்டார். அவங்களுக்காக மனசு அழகலும்.
அப்போ இந்த பிரம்மாண்டமான மழை அப்படி வந்து ராகு மீன ராசிக்கு வந்ததுலேருந்து பெஞ்சிட்டு இருக்குது. அக்டோபர் முப்பதுக்கு பிறகுதான் மழைகள். அப்போ பெரும்பாலும் டிசம்பர் மாதம் வங்காள விரிகுடாவில் புயல் வருங்கிறது ஒரு விதி இருக்குது. ஏதோ ஒரு புயல் உருவாகி அது சென்னை அல்லது அந்த தென் மாவட்டங்களை ஒரு தாக்கு தாக்கிட்டு போயிடும், இலங்கை வரைக்கும் போகும். அப்போ இந்த மழை வெடிப்பு மேக வெடிப்பை விட வானிலை தொண்ணூற்றி ரெண்டு சென்டிமீட்டர் ஆமாம். இப்போ தொண்ணூற்றி ரெண்டு இருபது சென்டிமீட்டருக்கே நம்ம சென்னை தாங்காது. அங்கே வந்து நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சு போயிடுச்சு, நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு சென்டிமீட்டர் போய் பேஞ்சு காலி வந்து போச்சு. ஆனால் இதே வந்து இந்த ஏரியாவில் புயல் கிடையாது. சென்னைக்கு வந்து புயல். ஆனால் புயல் இல்லாமல் வழி அடுக்கு சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி வந்து, ஆனால் அது வந்து தென் கடலில் தான் உருவாக்கி இருக்குது. தெற்கு சைடு இருக்கிற கடல் உருவாக்கிது. உருவாக்கி ஒரு தாக்கு தாக்கிட்டு இப்போ ரொம்ப ஒரு கோர தாண்டம் ஆடிட்டு போயிருக்குது. அப்போ இந்த அளவுக்கு மழை வரும்னு வானியல்னாலையும் கணிக்க முடியல. மழை வரும்னு சொன்னாங்க, மேக்சிமம் ஒரு ரெட் அலர்ட் கொடுத்தாங்க. ரெட் அலர்ட் இருபது சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கிறான், ஆரஞ்சு அலர்ட் சொன்னாங்க. ஆனால் அதையெல்லாம் மிஞ்சி ரெட்டுக்கு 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 பல மடங்கு மழை பெய்ததற்கு காரணம் அப்படி வந்து அந்த ராகு பகவான் மீன ராசியில் இருக்கிற வரைக்கும் இருக்கும். அப்போ மீன ராசியில் இருக்கிற வரைக்கும் தண்ணியால் இந்த உலகத்தில் அழிவு உறுதியாக வரும். மழை தாறுமாறா பெய்யும். அப்ப அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்திருக்காரு முப்பது, ஏறத்தாழ ஒன்றரை வருஷம் ஆட்டாட்டு நாட்டுவார். இனி அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நவம்பர் டிசம்பர்ல என்ன ஆட்ட ஆட்ட போறான்னு தெரியல, கண்டிப்பா ஆட்டுவார். அப்ப ராகு பகவான் அவருடைய வேலை செய்கிறார். எங்க வராரோ அதை வந்து பிரம்மாண்டப்படுத்திட்டு அவரை மறக்க முடியாம சொல்லிட்டு போயிடுறாரு. இதை நிறைய பேர் தெரியாம சுக்கிர மலையை போய் வைக்கிறார், சந்திரன் பயிர் வைக்கிறாங்க. அப்ப எதிர்பாராத செய்யறது ராகு கேது. அவங்க வந்து நிழல் கிரகங்கள், அவங்களை வந்து கணிக்க முடியாது. வானியல் இல்ல, எந்த இயலும் ராகு கேது கணிக்க முடியாது. இயற்கை, அவங்க இயற்கை இயற்கை இயற்கை, அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. எத்தனை இயற்கை பேரிடர் வச்சிருந்தாலும் எல்லாத்தையும் அடிச்சு தூரம் காட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப ராகு எந்தெந்த ராசிக்கு வர்றாரோ அதனுடைய காரகத்துவத்தை இழுத்து ஒரு ஆட்ட ஆட்டிட்டு போறார்.
ராகு அந்த அக்டோபர் வரைக்கும் குரு கூட இருந்தார் மேசராசியில், பெரிய அளவுக்கு பாதிப்பில் இல்லை. ஆனால் குருவை விட்டு ராகு தனிச்சு வந்தார் மீனராசிக்கு. இப்போ ஆட்டுறாரு. ஏன்னா அந்த வீடு கொடுத்த குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். இதுக்கு வந்து அதிச்சாரம்னு சொல்லுவோம். பின்ன முன்னாடி போகிறது, பின்னாடி போனால் வக்ரம், முன்னாடி போனால் அதிச்சாரம் போகும். அப்போ குரு ரெண்டாம் இடத்துல இருக்காரு, ராகுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. பட்டை கிளப்பார்ல. எப்பவுமே ராகுக்கு ரெண்டுலேயோ கேதுக்கு ரெண்டுலேயோ குரு இருக்கிறது நல்லது. கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு நல்லதை செய்வாங்க, ஒரு பிரம்மாண்டம் செஞ்சுட்டு போயிடுவாங்க. ராகு வந்து பின்னோக்கி போவார், குரு வந்து முன்னோக்கி போவார். ஆனால் வீடு கொடுத்தவர் அவர் ராசிக்கு ரெண்டுல இருக்கார், மேசராசியில் இருக்கார் குரு பகவான். அப்போ ராகு வந்து ஆட்டோமேட்டிக்காக குருவுக்கு பன்னெண்டில் இருக்கார். அப்போ குருவுக்கு பன்னெண்டு மனசு இருக்கார், அவர் வீட்டில் இருக்கார். அப்போ கேட்க ஆள் இல்லையா? வீட்டில் இப்போ குடியிருக்கோம், வாடகை வீட்டில் குடியிருப்போம். வீட்டுக்காரன் கூட இருந்தால் நம்ம அடக்கி வாசிப்போம். வீட்டுக்காரன்னா ஆட்டம் போடுவோம்ல, அதே மாதிரி தான். இதை நீங்கள் எல்லா கிரகத்தையும் நோட் பண்ணி பாருங்க. ராகு கேதுக்கள் அந்த ஆட்சிநாதன் வீட்டில் அந்த ஆட்சிநாதன் கூட இருந்தால் கண்டிப்பாக அடக்கி வாசிப்பாங்க. அந்த ஆட்சிநாதன் வீட்டில் இல்லைனால் ஆடம்பரத்தை காட்டிடுவாங்க. இது உறுதி, நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க. அப்போ ராகு கேதுக்கு வீடு கிடையாது. அவங்க வந்து எங்கே போகிறாங்களோ அது வீடை நினச்சிக்குவாங்க. அப்போ ஏழு கிரகத்துக்கு வீடு இருக்குது, ரெண்டு கிரகத்துக்கு வீடு கிடையாது. மாந்திக்கு வீடு கிடையாது, ராகு கேதுக்கு வீடு கிடையாது. ஆனால் அந்த மூணு பேர் ஆட்டுற ஆட்டம் பெரிய ஆட்டமாக இருக்கும். மாந்தியும் அப்படிதான். எந்த திசைநாதன் கூட சேர்றாரோ, எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டுக்காரன் கூட இருந்தால் எல்லாமே அடக்கி வாசிப்பாங்க. அப்போ வீடு கொடுத்தவன் ராகு பகவான் வீடு கொடுத்தவன் ரெண்டில் போயிட்டார் குரு. அப்போ அங்கே கேட்கறதுக்கு ஆள் இல்லை, ஆட்டாட்னு ஆட்டுவார். அது அந்த மலை. அப்போ அக்டோபர் முப்பதுக்கு பிறகு ஒன்றரை வருஷம் வரைக்கும் இந்த மழையினால் அழிவு உலகம் ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக கடற்கரையை சார்ந்த இடங்கள்ல அதிகமாக இருக்கும். கடல் சூழ்ந்த இடங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ இலங்கை, லட்சத்தீவு, இந்த மாதிரி ஜப்பான், இதெல்லாம் வந்து தாங்க தாக்கு பிடிக்காது. மழையால் அல்ல புயலால் அல்ல சுனாமியால் கூட பிரச்சனை வரும் இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளார என்பது உறுதி. குறித்து வச்சுக்கோங்க. உலகத்தில் எந்த மழை வேணாலும் நடக்கலாம், ஆனால் நடக்கும். ராகு நடத்தாமல் விட மாட்டார்.
அந்த மாதிரி.
ராகு நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ராகு வந்து பிரம்மாண்டத்தை காட்டுவார்.
எல்லாரும் வந்து அடக்கி வாசிப்பாங்க. அவர் அடக்கி வாசிக்க மாட்டார், அவர் யாரும் கட்டுப்பட மாட்டார். அப்போ இலங்கை, லட்சத்தீவுகள், அந்தமான் தீவுகள், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், இந்த மாதிரியெல்லாம் ஒரு தனுஷ்கோடி, திருச்செந்தூர், ராமேஸ்வரம், கடலூர் மாவட்டம், இந்த நம்ம அந்த வங்கக்கடலை ஒட்டி இருக்கிறது, இந்து மகாக்கடலை ஒட்டி இருக்கிற இடத்துல கண்டிப்பாக இனி ஒன்றரை வருஷத்துக்கு மழையால் பாதிப்புகள் வந்தே தீரும். நன்றி, வணக்கம். தப்பிச்சுக்கங்க. அப்போ இப்போ கடலுக்கு மீன் பிடிக்க போகிறாங்க, மீன் பிடிக்க போகிறவங்களுக்கு பாதிப்பு வரும். போகிறப்ப ஒன்றும் தெரியாது, ஆனால் வர்றப்ப சிக்கிடுவாங்க. மீனவர்களும் கவனமாக இருக்கணும், மக்களும் கவனமாக தப்பிச்சுங்க. இனி ஒன்றரை வருஷத்துக்கு. அப்போ இந்த கடற்கரை ஓரம் இருக்கிறவங்க, கடலை சூழ்ந்து இருக்கிறவங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை பதிவு. கவனமாக இருந்து உயிர் தப்பிச்சுங்க. காசு பணம் போனால் சம்பா சம்பாரிச்சிடலாம், உயிர் போனால் சம்பாதிக்க முடியுமா? அரசாங்கம் உங்களை எல்லா வகையிலும் காப்பாற்ற முடியாது. அரசாங்கத்திலேயே புரட்டி போட்டுரும் இயற்கை. அப்போ இயற்கைக்கு மாறாக எதுவும் நடத்த முடியாது. அப்போ அது இயற்கையோடு ஒத்து போயிருங்க, பிரச்சனை கிடையாது. இப்போ ஸ்ரீவைகுண்டம் தத்தளிக்குதுங்கிறோம், அதிசய கிணறுங்கிறோம், எல்லாமே வரும். ஆனால் எல்லாம் வந்தாலும் இயற்கையை ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இயற்கையை அழிக்க முடியாது, ஆக்கவும் முடியாது. இயற்கையோட ஒத்து போகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்குங்க. அப்போ எச்சரிக்கையாக இருங்க. இந்த ஒன்றரை வருஷம் கடல் சார்ந்த அந்த கடற்கரை சார்ந்து இருக்கிறவங்க கவனமாக இருக்குங்க. இன்னொன்று, திடீர் சுனாமி கூட வரலாம். அது வானியலால் கணிக்க முடியாது. அப்படி வரப்ப ஒரு மிகப்பெரிய அழிவை சந்திக்கணும். நன்றி, வணக்கம். எல்லாம் சிவமயம்.